ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட்டு ஒரு நல்ல தரமான ஃபார்ம் ஹவுஸோட ஒரு ட்ரெடிஷ்னல் கிராமத்து ஸ்டைல் ஃபார்ம் ஹவுஸோடு இருக்கிற லேண்டு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அது நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் உங்கள்கிட்ட எப்பவும் சொல்கிறதா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்து அப்லோட் ஆகக்கூடிய இடம் வந்து உங்களோட பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான இடமா கூட இருக்கலாம். அதே மாதிரி நம்மளது இடம் ஏதாவது கொடுக்கணும் இல்லை நம்ம வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியற என்னோட நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணலாம். வாங்க, இப்போ இந்த நாலு ஏக்கர் அறுபத்தி நாலு சென்ட்டு இதோட டீட்டெயில்ஸ் பார்ப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் மொத்தம் வந்து மூணு போர் வந்துடுது. இந்த மூணு போரில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர் தான் இவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஏன்னா இது லொக்கேட் ஆகிருக்கிறது வந்து ஆழியார் ஏரியா. பாருங்கள், இதுதான் அந்த ஃபார்ம் ஹவுஸு. லொக்கேட் ஆகிருக்கிறது ஆழியார் ஏரியா. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு பொள்ளாச்சியை பொறுத்த வரைக்கும் ஆழியார், ஆனைமலை இது ரெண்டுமே நல்ல வாட்டர் சோர்சபிள் ஏரியா. அப்படி இருக்கும்போது இது வந்து ஆழியார் ஏரியா லொக்கேட் ஆகிருக்கு. நல்ல ரெட் சாயிலு. ஸோ வந்து இவங்க ஒரு போர் தான் யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் இந்த ஃபார்ம் ஹவுஸ் தாங்க நமக்கு வரப்போகுது. அது இல்லாமல் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இபி சர்வீஸ்ன்னு வந்து பார்க்கும்போது ரெண்டு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் இருக்குது. அப்படிங்கும்போது டோட்டலாக நமக்கு பத்து ஹெச்பி ஃப்ரீ இபி சர்வீஸ் வந்துடுது. அதே மாதிரி இவர் ஏக்கருக்கு அப்படின்னு வந்து பார்க்கும்போது ஏக்கருக்கு எழுபது தென்னை மரம் போட்டிருக்கிறாரு. இப்போ நம்ம வந்து அந்த ஒரு போரில் எந்த அளவுக்கு தண்ணி விழுந்துட்டு இருக்குன்னு பாருங்கள். அது இல்லாமல் இதில் கிணறும் இருக்குது. அதோட டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த போரை பார்த்துருவோம். போரில் பாருங்கள் எந்த அளவுக்கு தண்ணி விழுந்துட்டு இருக்குன்னு. அப்படி இருக்கும்போது தண்ணிக்கு பிரச்சனையே இல்லை. ஏன்னா வந்து இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி அடுத்து வந்து இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு கூட்டு கிணறு ஒன்று வேறு இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக ஏழரை ஹெச்பி சர்வீஸ் இருக்குது. அதனால் நமக்கு கூட்டு கிணறும் வந்துடும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து இது நல்ல ரெட் சாயில்னு சொன்னேன். இப்போ நம்ம இது வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் டாக்குமெண்ட் அப்படின்னு வந்து பார்க்கும்போது டாக்குமெண்ட்டு கிளியராக இருக்குது. ஒரே ஒரு பெரிய ஒரு பேரில் இருக்குது, ஒரே கையெழுத்து தான். அதனால் வந்து டாக்குமெண்ட் கிளியராக இருக்குது. அவங்க ஆல்ரெடி லீகல் பார்த்து வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது டாக்குமெண்ட்டும் கையில் தான் இருக்குது. நம்ம வாங்குற மாதிரி இருந்தால் நம்மளும் ஒரு டைம் லீகல் பார்த்துக்கிறதா முறை. அப்படி இருக்கும்போது அது நம்ம இடம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் அடுத்து நம்ம அது என்னங்கிறது ஃபர்தராக நம்ம பேசிக்கலாம். அது இல்லாமல் நமக்கு இதில் இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்துடுது. உங்களுக்கு இன்னொன்று வந்து ரோட்லேருந்து நேராக இதுக்கு நம்ம உள்ளேயே வந்துடலாம். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம காரு அந்த மாதிரி இது போயிட்டு வர்றதுக்கு இந்த தடம் பிரச்சனை அந்த மாதிரி இது வந்து எதுவுமே கிடையாது. ஸோ வந்து நம்ம கார் வந்துச்சு அப்படின்னா நேராக வீடு வரைக்கும் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இது வாங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நம்ம இப்போ ஒரு வீக்கெண்ட் வந்து ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். ஈல்டு பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அதே மாதிரி ரிட்டையர்மெண்ட் லைஃபு அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே முன்னாடி ஒரு சேர் போட்டு ரிலாக்ஸாக வந்துட்டு நம்ம உட்காந்தாலுமே நல்லா அந்த கூலிங்காக நம்ம வந்து ஒரு ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரேட்டு ரேட்டு வைஸ் அப்படின்னு வந்து பார்க்கும்போது இவர் வந்து ஏக்கர் வந்து எழுபத்தி அஞ்சு லட்ச ரூபா கேட்குறாரு. உடனடி கிரயமாக இருந்தால் அனுசரித்து கொடுத்துர்லாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் விசாரித்து பாருங்கள், ஆழியார் ஏரியாவில் என்ன ரேட் போகுது அப்படிங்கிறது நீங்கள் விசாரித்து பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ இவர் சொல்கிறது மார்க்கெட் ரேட் அந்த மாதிரி ரேஞ்சு தான் சொல்கிறாரு. நமக்கு இப்போ இதில் எல்லா ஃபெசிலிட்டிஸுமே வந்துடுது.
ஃப்ரீ இபி, அது இல்லாமல் நமக்கு வந்து தண்ணிக்கு பிரச்சனை இல்லை. அதே மாதிரி நமக்கு வந்து இதில் ஒரு ஃபார்ம் ஹவுஸு அந்த மாதிரி இது எல்லாமே வந்திருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீன் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம நல்லபடியாக பேசி முடிக்கலாம். அதே சமயம் உங்களுக்கு இந்த இடத்த பற்றி வேறு ஏதாச்சும் டவுட்ஸு இல்லை டாக்குமெண்ட் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரிய என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து அந்த டவுட்ஸ் என்னவாக இருந்தாலும் நான் உங்களுக்கு கிளாரிஃபை பண்ணுறேன். ஸோ அப்படி இருக்கும்போது பிடிச்சவங்க கால் பண்ணுங்கள், நல்லபடியாக பேசி முடிப்போம். Thank you.